やだな。 ಎಲ್ಲಾಡು ಎಲ್ಲೂಡುಗೆುತ್ತ ஏறநாடு ஒன்றியது ஏறநாடாடா ಅವು ಪೂಲೊ ಜನ್ಮದ ಪರ ಪಂದ್ಯೆನ್ ಇದ್ರೆ ಯಾನ್ ಅಂದಯ್ಯ ಈ ಕರ್ಮ ಭೂಮಿಡು ಪ್ರತಿಯೊಂದು ಜೀವಿನ ಪುಟ್ಟುಲ ಹಾ ಆಯೆ ತುಂಬಾ ಅದಿನಂಚಿನ ಕರ್ಮದ ಪರೊಡಾಯ್ ಪುಟ್ಟುವೆಗೆ ಮಂಚಾನ ಪೋಯಿ ಜನ್ಮೊಡು ಬಾರಿ ಮಲ್ಲ ಜನ ಆಪ್ತೆ ಹಾ ಎಡ್ಡೆ ಬೇಲೆ ಮರ್ತೆ ಇತ್ತದಲ್ಲ ಬೇಲೆ ಕಡೆ ಮಂಡೆ ನಂಗೆ ಇಚ್ಚೆ ಪೈರೆಗ್ ಕಂಡ ಬಟ್ಟೆ ಬೇನೆಂಡಿ ಕೇರ್ಲಾಡ್ದ ಅಧಿಕಾರ ಪಂಡು ಹಾ ತೂರೂಳಡ್ ಹಾ ನನೊರಿ ಅರಸುವಾಯ್ನೆ ತೂತು ಕಲ್ಪುಡು ಅವನ ಅಂದ

അഞ്ചേ വണ്ടതാ കൊണ്ട് നിയമാണെ എന്ത ഊർത്തേ കാല കാലോ ഇതേ ബോഡ്

ാവണ എത്തിവണി ദു രാവണേശ്വരൻ പേര് ആളായി ಈ ಬುದ್ಧಿ

அண்டி தாய கட்டோடேன் அவத்து வந்து லக்கோரே நம்ம ஓல் வரே பாக்கிண்டு

Субтитры सोम देस रे भक्ति जे बोलि जे सोम देस रे भक्ति जे बोलि जे मोदु रमहु मन तू दुबरवे होसी मोदु रमहु मन तू दुबरवे होसी

ಹಾ ಯಾವ ಕಲ್ವೆ ನಿನ್ನ ದೃಷ್ಟಿ ಬಾರಿ ಕಾಕ ದೃಷ್ಟಿ ಗೊತ್ತಾ இது ஏ இதெந்த பட்டி வண்ண காரணபுதరించினேன் இப்பவும் இல்லை ஒய் இடி பரEntityType ஆ அத கொடி பரEntityType ஆ ஆளே ஊதை இடி பரEntityType हैन பாக்கி ಕೆಲ வருஷதுண்டு ஏ கேند வஞ்சி புளிப்புல புள்ள அடைベதாலச்சி அந்தயா இ कलेவேன பல অভ্যাসுண்டு tinc सालதெتنமே ஹ পয়சே கேணிவெட்டுக்கு சுるவா அந்த ஈசர் இங்குంది அது பின்னே கண்டு ወர்ப்பான்

ഓ വക്കനമ പുണ്ണാനന്ദയർ ജയജി പ്രായ പ്രായോഗ பாத்தரவண்டய படவேது புட்டரவல்லி தஜங்க அது கொடற வல்லி என்று தஜங்காண்ட ஒர்க்கு ஒர் வந்து திங்கொண்டு ஓடா புண்டு ನಮಂಚತ್ತು ನಮನು ಬುಕಲ ತಿರ್ತು ಮಂತು ಆಯ್ನ ತರೆ ತಿರ್ಪೆಲ್ಲ ಲೆಕ್ಕ ಮಲ್ಪಂದ್ರಕ್ಲು ಏತೋ ಜನ ಉಳ್ಳಿರು ಬುಕ ಓಳೆ ನಮ್ಮ ತರೆ ತಿರ್ಪುನೆ ಒಂಜಿ ಸಂಗತಿ ಉಂಡಯ್ಯ ಇತ್ತೆ ಬಡವೇ ಅದು ಇತ್ತಲ್ಲ ಬದುಕು ನಮ್ಮ ಒಂಜಿ ಹಕ್ಕು ಅಮಾಂತರಗಳು ಉಂಡತ್ತ ಸೈಪುನೆಟ್ ಅನ್ನ ಬದುಕೊಡತ್ತನ್ನ ಬದುಕೇರ್ನೆ ಬುಡುಪು ಬುಕದಾದ ಮಲ್ಪುನು ಅಂಡ ಒಂಜಿ ಸಂಗತಿ ಉಂಡು ದನಿಕ್ಲು ಇಂಕ ಪಣ್ಣಿ ಜಾಗೆ ಮತ ಕೊಡ್ತಿ ತೆರೆ ದುಂಬು இத்தெல்லாம் உண்டு அஞ்சு சங்காத்தி தாலஜி அண்ட தும்பு பாரி பெண்தாலே மாத்தர் ஐட முக்கூளை கல்லு தீபர் பண் அண்டை நம கங்கலு கங்கலு கங்கலை ఏ తర తెరిపారు నాకు ఇత్య పెన్ పేర్ల వారి భంగ ఉంది ఉండు బంజి దింజా ఉండే వారి భంగుడు అంత సంసారం ఉండత్తే ఉడేదిలా బోయలు మర్మలు బోయినడు బుక్ చాకరి కూడా గానే వద్ద మాత ఇంజాయ బతుకునే వారి భంగత్తా తొందర తీ போற என்ன செய்துட்டு போறே புண்ணா புண்ணா என்னன்னு சொல்ற ஞானி நீ என்ன கேபிக்குன எல்லி நூதுற ஆதிச்சொன்னதி வந்துருளே ஏகந்த ஜெயீதே புடரது நீங்க கேபி கேபி புடாய் நச்சையா

அபெனன் டெக் கூரியர் ஆபுஜதா புல்ல பட்டுந்து தசன ஒரு புனேன் குளோ அன்ன திதென ஒளது குர்புனு இந்த ஐயா இந்த சர்தி வஞ்சி இந்த வருஷம் கொஞ்சி மாப்பால் புலே இந்த வருஷ கு மாப்பால் கூடு அந்து கெட் மோ ஷோட்ல பண்டி நிੁੰதே அன்னி அந்து மாப்பால் கூடு அந்து மாப்பால் பராபுஜி இந்த கோஸ்பானா அட்கினின்னே ஒய்தந்து கோட அட்கினின்னே ஒய்தந்து மால வெச்சினா மாட்டிரnee செஞ்சினா தின்னன்னாலி மோல் மோய்தின் போ ஃபெடவ நிசு

I'm <laughs> sorry. அது வந்து உள்ளே பேசையடா दादा மல்குனையா தண்ணி தும்பு தெலக பேன ரா பூஜை பென்னதே கொரிய ரா பூஜை நீ நிந்து மாத்த மல்லக்கு மாபு மல்கந்தையানী ஜாகதே உள்ளையா ரா பூஜை மந்திர्या மத்மாரானே கேன ராஜி இதுக்குதுலக परिस्थिति அர்த்தம் இந்த ಪರಿಸ್த்தியத்துக்குது இல்ல அது ஏ உள்ளே ரிங்க என்னッチン நட்டு பூடி போ என்ன புல்லெடுக்குன்னா ஆ பாரல்ல என்ன விந்துதய்யா அந்த என்னது பल्लेய குருயல கொரிய மல்கு வந்தருந்த oh, <laughs> <laughs>